ஆசிரிய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தருகிற ஒரு ஆண்டாக மலரும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா நமக்கு ஆண்டு அட்டவணை இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாக இருக்கிறது. இந்த ஆண்டு அட்டவணைகளில் முதல்ல வந்து அவர்கள் வந்து செட்டுக்கும் டெட்டுக்கும் முக்கியத்துவம் தர இருக்கிறார்கள். அதற்கு பிறகு கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கும் அல்லது அதற்கு கொஞ்சம் முன்பு அல்லது கொஞ்சம் பின்பு பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதனால் நம்ம கையில் இன்னும் ஏறத்தாழ ஒரு மூன்று மாத காலம், இரண்டு மாத காலம் அப்படின்றது நம்ம கையில் இருக்குது. அந்த காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுடைய வகுப்புகளில் நீங்கள் ஏதாவது இணையணும்னு சொன்னால் மேலே இருக்கக்கூடிய இந்த எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம், அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். டெலிகிராமோட குரூப்பும் கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பருடைய தனிப்பாடல்களில் நிறைய பாடல்கள் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அது தொடர்பான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, ரொம்ப அழகான ஒரு விஷயம். நம்மளும் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஊரார்கள் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களே, அவங்க அப்படி சொல்லுவாங்களே, இவங்க அப்படி சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டிருப்போம். அதற்கு ஒரு மருந்து தருகிற மாதிரியான ஒரு பாடல் தான் இந்த பாடல். இதற்கு முன்னாடி ஒரு பெரிய முன்னுரை இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேர நாட்டுக்கு கம்பர் வந்து போகிறார். அப்படி போகிற போது சேர நாட்டு அரசன் என்ன செய்கிறார்னா, ரொம்ப வரவேற்று பெரிய அளவிற்கு வந்து மரியாதை கொடுக்கிறார், விருந்தோம்பல் கொடுக்கிறார். ஒரு நாள் இரவு என்ன ஆகுது அப்படின்னா, கம்பர் ரொம்ப சோர்வாக இருக்கார். சோர்வாக இருக்கிற சமயத்தில் போய் ஒரு படுக்கையில் படுத்துடுறார். அந்த படுக்கை யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேரனுடைய படுக்கையாக இருக்கிறது. சேரனுடைய போர்வையை போத்திக்கிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னா அப்படியே ப இது பண்ணிடுறாரு. அப்புறம் நகர காவலை வந்து மேற்பார்வை சென்றிருந்த சேரன் கொஞ்ச நேரம் கழித்து என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், அந்த பக்கம் வந்து பார்த்தா அவர் மனைவி ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. அப்படியே ஆயிரம் அவளும் வந்து படுக்கைக்கு போயிடுறா. தூங்கி கிடந்த அது கம்பரென அறியாத அந்த அம்மை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பக்கத்தில் ஒரு புறமாக படுத்துக்கிறாங்க. சரி, இப்போ இப்படி இருக்கிற போது இரவினுடைய கடைசி ஜாம வேலையில் சேரன் வந்து வீடுக்கு வரான். வந்து பார்த்த உடனே கம்பர் அங்கே தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே ஒரு பதற்றம் வந்துடுது. அரசியினுடைய தூக்கத்தை கொஞ்சம் கூட அப்படியே கலைச்சிடாம சேரன் வந்து கம்பரை வந்து எழுப்பி அப்படியே வெளியில் கூப்பிட்டு வராப்புல. அப்போ பார்த்ததுக்கப்புறம் தான் கம்பர் வந்து ரொம்ப வருத்தப்படுறார். அடடா, இது வந்து இவர் அரசர் படுக்கக்கூடிய படுக்கையில் போய் நம்ம படுத்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பெரிய இது ஏதோ ஒரு தவறு நேர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதனை நான் அறியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறார். ஆனால் வந்து சேரன் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி இன்னும் சொல்லலை. வெளியில் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, இது வந்து நாமக்கு தெரிஞ்சு நடக்கலை, தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்றதுனால அதற்காக ஒரு பாடல் வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். என்ன அப்படின்னு சொன்னால், என்னதான் இருந்தாலும் இந்த விஷயம் நீங்கள் வந்து பெருந்தன்மையாக எடுத்துக்கொண்டாலும் கூட ஊர் வந்து ஒரு மாதிரி வந்து பேசத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்கிறாரு. இதற்கு கம்ப இவர் சேரரும் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய அடிப்படையில் எனக்கு, ஏன்னா அவருக்கு அவருடைய மனைவியை பற்றி தெரியும் அப்படின்றதுனால ஊரினுடைய பழிக்கு வருந்தாமல் உள்ளத்தினுடைய தூய்மைக்கே ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை தரணும் அப்படின்ற அடிப்படையில் தான் கம்பர் வந்து இந்த பாடலை பாடியிருக்கிறார். ரொம்ப நல்ல பாட்டு தான் இது. தேரையர் செவ்வில நீர் உண்ணார். இந்த இது இருக்கு இல்லைங்களா, தேரை இருக்கு இல்லைங்களா, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தேரை, அது வந்து அதுக்கு பக்கத்தில் இளநீர் செவ்விள நீரே இருந்தால் கூட அதை குடிக்காதான். ஆனால் ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, தேரையர் செவ்விள நீர் உண்ணார். ஆனால் ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, தேரை தான் அதை வந்து குடித்தது அப்படின்னு தவறாக சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து நாரியர் தாமறிவர் நாமவரை நந்தாமை. இப்போ ரெண்டு விஷயத்த குறிப்பிட்டு சொல்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிறர் அறியாதவராக அந்த தேரையை வந்து ஊர் உலகம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் பழி சொல்லும் அப்படின்றத சொல்கிறார். ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து தவறு செய்திலோம், இது வந்து தவறு தானாக வந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால் எதோச்சியாக நடந்த ஒரு விஷயம். அதனால் ஊரவரினுடைய வாயை மூடுவதற்கு உலைமூடி போன்ற ஒரு கருவி அப்படின்றது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்றத சொல்கிறதுக்காகத்தான் நாம் அவரை நந்தாமை கோரைவாய் பொன் சொரியும் கொல்லிமலை நன்னாடா. அப்போ கொல்லிமலைக்கு ந கொல்லிமலை என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டிற்கு தலைவனாக இருக்கக்கூடியவனே, ஊரை அதாவது ஊரை வாய்மூட உலைமூடி தானிலையே. அப்போ ஊரையே வந்து ஊரினுடைய ஒட்டுமொத்த வாயையும் மூடுவதற்கு தகுந்த மாதிரியான ஒரு உலை மூடி நம்மக்கிட்ட கிடையாது. அதனால் இதை நீ புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் கம்பனனுடைய மனநிலையையும் தன் தேவியினுடைய கற்பு செவியையும் அவனுக்கு தெரியும் அப்படின்றதுனால முன்ன மாதிரி எப்பவும் போல என்ன செய்கிறார் அப்படின்னா அவர் பழகிறார். இது வந்து எதோச்சையாக நடந்துவிட்ட ஒரு தவறு அப்படின்றதுனால அரசனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேரை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சொல்லி, தேரையர் செவ்விளநீர் உண்ணார் பழி சுமப்பர் நாரியர் தாமறிவார் நாமவரை நந்தாமை கோரைவாய் பொன் சொரியும் கொல்லிமலை நன்னாடா ஊரை வா ஊரை வாய்மூட உலைமூடி தானிலையே அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன சார் கேள்வி நமக்கு என்ன சார் அப்படின்னாக்க, இந்த கொல்லிமலைக்கு யார் வந்து தலைவன் அப்படின்னு கேட்கலாம், கோரைவாய் பொன் சொரியும் நன்னாடு யாருக்குரியது அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் வந்து இந்த நாம் அவரை நந்தாமை அப்படின்றது நான் அந்த சேர மனை மனைவியின் மீது வந்து நான் காமமுறவில்லை என்பதற்காக சொல்லப்பட்ட வரிகள். தேரையர் செவ்வில நீர் உண்ணார் பழி சுமப்பர் அப்படின்னு முதல் அடியை மட்டும் கொடுத்துட்டு இதற்கு ஏதாவது வந்து ஒரு நான்கு விடைகளை குறிப்பிடலாம். இந்த மாதிரி தேரை பக்கத்திலே இருந்தாலும் கூட அது நீரை உண்ணாது, ஆனால் பழி மட்டும் தான் சுமந்து கொள்ளும் அப்படின்ற அந்த முதல் அடிகளை மட்டும் வைத்துக்கொண்டு ஏதாவது கேள்விகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஊரை வாய்மூட உலை மூடி தானிலையே அப்படின்னு கடைசி வாயை கடைசி வரி இருக்கு பாருங்க. ஊர் வாயை என்னைக்கும் மூட முடியாது அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் அந்த பழமொழி இருக்குது. அதை வைத்துக்கொண்டு ஏதாவது கேள்விகள் வரலாம். அதனால் இந்த அடிப்படையில் நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் வாசிங்க. இந்த பாடல் ஒரு ரொம்ப நல்ல பாடல், இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எந்த அடிப்படையிலும் நாங்கள் இருவரும் தவறு செய்யவில்லை. ஆனால் ஊரினுடைய வாயை மூடுவதற்கு பெரிய கருவி கிடையாது. அதனால் இதை என்னை மறந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் மறந்து நடந்ததையே மறந்து எங்களை வந்து எப்பொழுதும் போல வந்து பாருங்கள் அப்படின்னு கம்பர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நடந்த இயற்கையாக நடந்த ஒரு தவறுக்கு இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ஒரு ஆறுதலாக இந்த பாடலை வந்து சேரனுக்கு பாடுறார். அப்படி ஒரு பாடல் இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பருக்கு அவர் சோழ நாட்டுக்கு போயிருக்காரு, சேல சேர நாட்டுக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு அவர் போகிற போதும் அவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிறார்கள். சேரமன்னனுடைய அரசவையில் உள்ளுக்குள்ளே போய் அவருடைய போர்வையை போத்திக்கிட்டு அவருடைய படுக்கையில் படுக்கிற அளவிற்கு அவருக்கு அந்த உரிமை இருந்திருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். உரிமை அப்படின்னு சொல்கிறத விட சுதந்திரம் இருந்திருக்கிறது, அவ்வளவு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள் என்பது மேற்கொண்டு இந்த பாடல்கள் வழியாக நமக்கு வந்து தெரிய வருது. அனைத்து ஆசிரியர் சொந்தங்களுக்கும் நல்வாழ்த்து.